தற்சார்பு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் நிறுவனர் தோழர் பொன்னையன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
காங்கேயம் அமராவதி நகரில் நடைபெறுகிற அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்த நாள் கூட்டத்தின் தலைவர் அன்பு தோழர் திருமூர்த்தி அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தற்சார்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை உரித்தாக்கி, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை உரித்தாக்கி, அன்பானவர்களே, நான் உரையை தொடங்குவதற்கு முன்பாக உங்களிடத்திலே ஒரு பணிவான கோரிக்கையை வைக்கின்றேன். கடந்த ஒரு வார காலமாக தமிழக அரசியலில், இந்திய அரசியலில் ஒரு புயல் அடித்து கொண்டிருக்கிறது. என்னை கேட்பதற்கு யாரும் கிடையாது. நான் டெல்லியால் அனுப்பப்பட்டவன். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் இருக்கிற ஆளுநர்கள்தான் வைப்பதுதான் சட்டம் என்று சொல்லிக்கொண்டு இங்கே ஒரு ரவி என்கிற ஒரு கிறுக்கன் கிண்டியில் இருக்கிறான். அரிஃப் முகமது கான் என்கிற ஒரு அயோக்கியன் கேரளாவில் இருந்தான். இதுபோல ஆளுநர்களை வைத்துக்கொண்டு டெல்லி ஆதிக்கம் இங்கே செலுத்தப்பட்டது. இன்று மட்டுமல்ல, காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் செலுத்தப்பட்டது. அன்றைக்கிருந்த கலைஞர் ஆட்சியும் கலைக்கப்பட்டது, எம்ஜிஆர் ஆட்சியும் கலைக்கப்பட்டது, இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆட்சிகளும் கலைக்கப்பட்டது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாம் வாக்களித்து நாம் தேர்ந்தெடுக்கிற சட்டமன்றம் நிறைவேற்றுகிற சட்டத்திற்கு இவங்களுக்கு ஒரு கையெழுத்து போடுறதா வேலை, வேறு எந்த அதிகாரம் இல்லை என்று எழுதியவர் அம்பேத்கர். அந்த சட்டத்தை மதிக்காமல் நான் RSS சொல்லுவதைத்தான் கேட்பேன், எனக்கு அங்கிருந்துதான் உத்தரவு வருகிறது என்று ஆடினார் RN Ravi. திராவிட வரலாற்றில் தனிநாடு வேண்டும் என்று கேட்டு பிறகு அதை குறைத்து மாநில சுயாட்சி என்று மாற்றி எங்கள் நாட்டை நாங்கள் ஆண்டு கொள்ள தெரியும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அதற்கு வித்திட்டவர் பெரியார். கலைஞர் அவர்கள் அதை தீர்மானமாக நிறைவேற்றி ராஜமன்னார் குழுவை போட்டு கொண்டு வந்தார். அவருடைய மகன் என்று சொல்லுகிறார்கள், வாரிசு என்று சொல்லுகிறார்கள், பெருமையோடு நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இலக்கியம் பேசுவதில்லை, அழகு மொழியில் அவருக்கு வராது, ஆனால் செயலில் ஆட்டி படைக்கின்றார். பெரியோர்களே, வில்சன் சொல்லுகிறார், இந்த வழக்கை போட்ட வில்சன், வழக்கு போடப்பட்டு உச்ச நீதிமன்றம் சொன்னதை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். ஆளுநர் எந்த ஆளுநராக இருந்தாலும், இந்தியாவில் ஆளுகிற அத்துணை ஆளுநரும் மக்கள் மன்றம் நிறைவேற்றிய சட்டத்தை ஒன்று நீ கையெழுத்து போடு, இல்லை என்றால் நான் நிறைவேற்றுகிறேன் கையெழுத்து இல்லாமே என்று 10 மசோதாக்கள் நேற்றைக்கு சட்டமாகிவிட்டது. ஆளுநருக்கு மட்டுமல்ல, குடியரசுத் தலைவருக்கும் சேர்த்து உச்ச நீதிமன்றம் இந்த சட்டத்தை வகுத்துவிட்டது. இதுதான் சட்டம். இப்படி மக்கள் அதிகாரத்தை பறித்தவர்களுக்கு எதிராக மக்கள் அதிகாரத்தை நிலைநாட்டிய தமிழ்நாடு அரசுக்கும் அதை தலைமையேற்று வழிநடத்திய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், அவருக்கு துணையாக நின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வழக்கறிஞர் பிரிவின் தலைவர் மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் அவர்களுக்கும், இந்த வழக்கிலே வாதாடிய அத்துணை வழக்கறிஞர்களுக்கும், இந்த ஒப்பற்ற தீர்ப்பை வழங்கிய 4வது தலைமுறை சட்ட குடும்பத்தை சேர்ந்த புர்திவாலா எழுத்தாளரின் மகன் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மகாதேவன் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிற வகையில் நீங்கள் அனைவரும் எழுந்து நின்று முழக்கமிட்டு கையொலி எழுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். அருள் கூர்ந்து எழுந்து நின்று கைதட்டுங்கள். வெல்லட்டும் வெல்லட்டும் மாநில உரிமைகள், வெல்லட்டும் வெல்லட்டும். வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம், தமிழ்நாடு அரசை வாழ்த்துகிறோம். துணை நிற்போம் துணை நிற்போம், மாநில சுயாட்சிக்கு போராடும் ஸ்டாலினுக்கு, போராடும் ஸ்டாலினுக்கு துணை நிற்போம் துணை நிற்போம். நன்றி.
எதை பேசுறது எதை விடுறது, ஏகப்பட்ட செய்திகள் இருந்தாலும் நீங்கள் எல்லாமே இன்னைக்கு எல்லாம் பெரும்பாலும் இந்துக்களாக இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு காலையில் ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. ஏதோ ஒரு கோயில். இந்த எட்டுக்கு எங்கே பார்த்தாலும் பட்டத்தலச்சி கோயில், அந்த கோயில், இந்த கோயில், கெட்டா விட்டு ஜம்முன்னு நடந்துக்கிட்டு இருக்குது. இவைகளை எல்லாம் காலங்காலமாக செய்தோம், இன்றும் செய்கிறோம், நாளையும் செய்வோம். அதையெல்லாம் நான் தப்புன்னு சொல்ல வேண்டான்னு சொல்லலை. உங்கள் ரோட்டில் போக ஒரு பெரிய கூட்டம், முருகா முருகான்னு ஒரு கூட்டம் காவடி எடுத்து பங்குனி வெயில்ல தையில போயிட்டே இருக்கிறேன். வருஷம் பூரா போறேன். கணக்கு பார்த்தானா என்னாச்சுன்னு கேட்டானா, போனமே சாமி எப்போ அப்படியே தான் வச்சிருக்குது, நீ வராதே, தண்ணியை தொடாதே. இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் நான் சொல்றது தெரியும். நான் காங்கேயத்தில் நின்று பேசுறேன், நான் காங்கேயத்தில் வளர்ந்தவன். பால் ஊத்துகிற பாத்திரத்தில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தண்ணீர் ஊத்துவத ஊர் இந்த ஊர். எல்லா ஊரும் உண்டுங்களா இல்லையா? பால் ஊத்தாதது கூட தப்பு இல்லை. பால் ஊத்துற பாத்திரத்தில் தாழ்த்தப்பட்டவனுக்கு, மாடு மேய்ச்சவனுக்கு, எருமை மேய்ச்சவனுக்கு தண்ணி ஊத்துனா மாட்டுக்கு மடி வெடிச்சு போகும்னு சொன்ன அயோக்கியத்தனத்தை எந்த சாமி உடைச்சது? பட்டத்தரசியா, மாரியம்மனா, இயேசுவா, அல்லாவா, ஆண்டவனா? இல்லை, அம்பேத்கர் என்ற மா மனிதன் உடைத்தார். புரிஞ்சுக்கணும் நம்ம யார் எதை செஞ்சா என்ன நடந்தது. அம்பேத்கர் இப்படி ஒரு குடும்பத்தில் பிறந்தார். அவர் மராட்டிய மாநிலத்தில், வழக்கறிஞர் ஜெய்சங்கர் நிறைய சொல்லிட்டார், என்னுடைய வேலையை அவர் குறைச்சிருக்கிறார். அவரிலிருந்து அதனால தான் நான் வேலைக்கு போயிடுறேன். அவர் நிறைய எழுதிட்டு வந்தேன்னார். எல்லாத்துக்கும் அந்த ஆசை இருந்தாலும் கூட இந்த அரங்கத்துக்குள்ளே தானே பேசிக்கணும், திருக்குறளாட்ட பேசிட்டு போயிடுவோம். அவர் பிறந்தது ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில், தீண்டாமைக்கு உள்ளான சாதியில் பிறந்தார். பள்ளிக்கு சென்றார். சாக்கு கொண்டான்னு சொல்லிட்டாங்க பள்ளிக்கூடத்தில். ஏன்னா நீ தாழ்த்தப்பட்டவன், கீழே உட்காந்தீங்கன்னா தீட்டாயிரும். சாக்கோடு போகிறார். குடிப்பதற்கு தண்ணீர் அந்த பானை தான் வச்சிருப்பாங்க, அதை தொட்டு குடிக்கக்கூடாது. அதை ஊத்துறதுக்கு பியூன் வரணும். எல்லாத்துக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். நான் பெருசாக நான் லண்டன்லேயே போய் பேசுகிறேன், காங்கேயத்தில் பேசுகிறேன், அமராவதி நகரில் பேசுகிறேன், கையை ஒட்டிக்கிட்டு தான் குடிக்கணும். காப்பி கொடுத்தா நம்ம ஊரில் தொட்டியில் ஊற்றுவாங்க, வர காப்பி. அது மாதிரி அம்பேத்கருக்கு அந்த பியூன் தண்ணி ஊற்றுனா வெளியே போய் ஒட்டிக்கிட்டு குடிச்சிட்டு வந்து உட்கார்ந்து படிக்க வேண்டும். ஓரத்தில் உட்கார்ந்து படித்தார். பிறகு ஜெய்சங்கர் சொல்லிட்டார், பெரியோர்களே, இந்தியாவில் முதல் முதல்ல நாட்டுட்டு வெளியே போய் கப்பலேறி போய் இதில் படித்தார், நியூயார்க்கில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில். அதாவது உங்களுக்கு எல்லாமே தெரியும், கூலிக்கு வேலை செஞ்சால் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்தி கிளை வெட்டணும்னா குத்தவினா ரெண்டு பாத்தி சேர்த்து வெட்டி போடுவது, அது உண்மைதானுங்க. அது மாதிரி அம்பேத்கருக்கு வந்த வெறி, இந்த சாதி இந்த வேற்றுமையை ஒழிக்க வேண்டும் என்று கிடைத்த நேரமெல்லாம் படித்தார். வருகிற பொழுதே சாதி ஒழிப்பு என்கிற புத்தகத்தை எழுதிவிட்டு வருகிறார். இங்கே வந்து மன்னர் தான் அனுப்பினார், அவர் தான் பணம் கொடுத்தார். நல்லா படிச்சுட்டு வந்து வேலை செய்யுன்னு கொடுத்தார். வந்து வேலை கொடுக்கிறார்கள், வேலையை செய்கிறார். இவர் தாழ்த்தப்பட்டவர் என்று பார்த்தவுடன் இவரிடத்திலே பொருளாதார ஆலோசனை வாங்குகிற நிறுவனங்கள் நிறுத்தி விடுகிறது. கல்லூரிக்கு பேராசிரியராக செல்லுகிறார். அங்கிருக்கிற மற்ற ஜாதிக்காரனெல்லாம் இவன் தாழ்த்தப்பட்டவன், இவனோடு பேசக்கூடாது என்று இவரை ஒதுக்கி வைக்கிறார்கள். மீண்டும் ஒரு மன்னர் உதவுகிறார். லண்டனுக்கு செல்லுகிறார். இந்திரா காந்தி படித்த, நேரு படித்த, நேரு அன்றைக்கு அங்குதான் படித்தார். பாரிஸ்டர் படிக்கணும்னா அது ஒரு மிகப்பெரிய பெரிய ராஜாக்களும் பெரிய செல்வந்தர்களும் படிக்கக்கூடிய பள்ளியில் கல்லூரியில் இவரும் சட்டம் பயின்றார். எப்படி படித்தார்? அவங்கள விட 4 மடங்கு படிச்சுக்கிட்டார். நல்லா கேட்டுக்குங்க, எல்லாம் இளைஞர்கள் வந்திருக்கிறீங்க. இந்த விடுதலை நாம் செல்போன் வச்சுக்கிட்டு பைக்கில் போய்கிட்டு தலை அப்படின்னுக்கிட்டு இருக்கிறோம்ல, அதெல்லாம் சும்மா வரலையப்பா. அம்பேத்கர் அங்கு போய் அவர் சொன்னாரே, உணவு உருண்டை எண்ணிக்கிட்டு சாப்பிட்டு அங்கு சட்டம் படிக்க போனவர் மேலும் பல செய்திகளை படிக்கிறார். இங்க சமஸ்கிருதம் படிக்க முடியாதுங்கிறனால ஜெர்மன்ல போய் சமஸ்கிருதம் படித்தார். இவ்வளையும் எதற்காக படித்தார் என்றால், சம்பாதிக்க வேண்டும், நீதிமன்றத்திற்கு சென்று வாதாட வேண்டும், மாளிகை கட்ட வேண்டும் என்று அல்ல அல்ல, இந்த இழிவை, சாதி இழிவை துடைத்தெறிய வேண்டும், இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும் என்கிற நிகழ்ச்சி நிரல் அது ஒன்று போய்கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் சொன்னார், பெரியாரும் அதை சொன்னார். எனக்கு வெள்ளைக்காரன் இருந்த என்ன, இவன் இருந்த என்ன, நாங்க எப்போ அடிமை தானே. அதுதான் இப்ப நடந்திருக்குது. 47இல் அதிகாரம் மாறியது நண்பர்களே. ஆட்சி யார் கைக்கு போனது? அப்படி போன ஆட்சியில் இந்த மக்களுக்கும் இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம் என்றால், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சொன்னார்கள், 18 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அம்பேத்கர் சட்டத்தில் உறுதி செய்த காரணத்தினால் மத்திய அரசு வேலைகளில், மாநில அரசு வேலைகளில் இன்றைக்கு ஓரளவு மேன்மையுற்று பல குடும்பங்கள் வளர்ந்து வந்திருக்கிறோம். உண்மையா இல்லையா? வந்துட்டுமா இல்லையா? நாங்களெல்லாம் படிக்கிற காலத்தில் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் நம் பகுதியில் தாழ்த்தப்பட்டவர்கள் அனைவரும் பண்ணையத்தில் ஆடு மேய்த்தார்கள். இதுதான் விதி. சாப்பாட்டுக்கு அது பங்குனி மாதம் சோறு ஓட மாட்டேன், புரட்டாசியில் ஓட மாட்டேன். இந்த நிலை மாற்றப்பட்டு இன்றைக்கு அனைவரும் படிக்கிறார்கள் என்றால் அம்பேத்கர் சொன்னார், கல்வியை கொடு என்றார். அதற்கான சட்டத்தில் அதையெல்லாம் எழுதினார். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாம் இங்க இருக்கிறவன் கொடுத்துட்டான்னு, எல்லாம் எவனும் கொடுக்கல, ஆண்டவனும் கொடுக்கல. அரசியல் சட்டம் பிரிவு 17 அனைவருக்கும் சம உரிமை என்று சொன்னார் அம்பேத்கர். நல்லா கேட்டுக்குங்க. இங்க உட்கார்ந்திருக்கிற நிலமில்லாத கூலி வேலை செய்கின்ற நாம் போட்டாலும் ஓட்டு ஒரு ஓட்டுன்னு தான் எண்ணுவான். 20 லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிற அம்பானி ஒரு வேளை ஓட்டு போட போய் அவன் போட்டாலும் அம்பானி ஓட்டும் ஒரு ஓட்டு. அதுங்கெல்லாம் உங்களுக்கு தெரியுமில்ல. பட்டக்காரருக்கு 5000 ஏக்கரா இருக்குது நம்ம ஊரில். அவர் போட்டா 5 ஓட்டுக்கெல்லாம் என்ன மாட்டேன், ஓட்டு பொட்டியிலிருந்து என்னறப்போ பட்டு பட்டு அமுத்திட்டு வர்றேன் பாருங்க, வரிசையாக எண்ணிட்டு போயிடுவான். இதை சொன்னவர் அம்பேத்கர். ஒரு ஓட்டு ஒரு மதிப்பு என்று சொன்னதால் தான் நமக்கு இந்த மரியாதை வந்தது. நம்மை தேடி வந்தார்கள் ஓட்டு கேட்க, இன்றைக்கும் வருகிறார்கள். கோரிக்கை வைக்கிறோம், பெண்களுக்கும் ஓட்டு என்று வாக்களிக்கிற வாக்குக்கு மதிப்பை கொடுத்து நம்மையெல்லாம் வாக்காளராக மாற்றி இந்த நாட்டின் குடிமகனாக மாற்றி இந்த குடியாட்சியை உருவாக்குவதற்காகத்தான் அம்பேத்கர் அவர்கள் உழைத்தார். அப்படின்னா நீங்க கேட்கலாம், இதுக்கு முன்னாடி என்ன இருந்தது அப்படின்னீங்கன்னா பெருசா ஆராய்ச்சியே வேண்டியதில்லை. இன்னைக்கு என்ன எல்லா ஊர்லேயும் சுதந்திரம் இருக்கிறதா? எல்லாரும் நேரில் போக முடியுமா? நாங்கள் இந்த ஊர்களுக்கெல்லாம் வரும்போது 90களில் சைக்கிளில் போக முடியாது. தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்க பகுதி தவிர வேற பகுதிக்கு வந்தால் சைக்கிளில் செல்ல முடியாது, கோயிலுக்குள் செல்ல முடியாது. காலையில் காங்கயம் பகுதியில் தாழ்த்தப்பட்டவர்கள் கும்பிடு போட வேண்டும் குறிப்பிட்ட சாதியினரை. உண்டா இல்லையா? இந்த அடக்குமுறை, இதுதான் சனாதனம் என்பது. இதன் பெயர் சனாதன சட்டம். இது இந்த சட்டம் தான் இந்த நாட்டை ஆண்டது, ஆண்டு கொண்டிருக்கிறது. சாதி என்பது சரி, அது ஒரு சூத்திரனாக இருக்கிறவன் ஒரு பிராமணனை அடித்து விடுகிறான் என்றால் சனாதன சட்டம் மனுநீதி என்ன சொல்லுகிறது என்றால், அவன் கையை வெட்டீர், கையில் அடிச்சான்னா கையை வெட்டு, காலில் வச்சா காலை வெட்டு. ஒரு ஐயரை ஒரு சூத்திரம் கொண்டான்னா அவனை கொன்று போடும். ரைட், இது நியாயம்தான், சரிதான்.
இப்போ இருக்கிற சட்டத்தில் எப்படின்னா, யார் யாரை கொன்னாலும் 302வது பிரிவில் அது கொலைதான். ஆனால் அன்றைய சட்டத்தில் ஐயரு சூத்தர் ஒருத்தனை கொண்டு போடுறார் கோபம் வந்து. ஐயருக்கு என்ன தண்டனை தெரியுங்களா? மொட்டை அடித்து யாரே ஐயரை 4 மாடு நல்ல பசுமாட்டை கொடுத்து ஒரு ஊரில் கொண்டு குடி வைக்க வேண்டும். பெரியார் கேட்டார், ஏண்டா என்னோட உயிர் உங்களோட மயிறு அப்போ ஒன்னா, எனக்கு உயிர் போயிட்டுது, பாப்பானுக்கு என்ன போச்சு, மயிறு தான் போச்சு, முளைச்சுக்குது என்று இருந்த சட்டத்தை, சனாதன சட்டத்தை மாற்றி எழுதி அனைத்து மக்களுக்கும் ஒரே சட்டம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று மாற்றியது அம்பேத்கருடைய முயற்சி தான். ஏன் நான் இதை சொல்றேன்னா, அங்க இருந்தவனெல்லாம் ஒன்றும் தெரியாதா? வரைவு குழுவில் 7 பேர் இருந்தாங்க. அதுல 3 மிகப்பெரிய ஐயர், அதுல 2 பேர் தமிழ்நாட்டுக்காரர். அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார், ஆளே பாருங்க, அவர் அந்த காலத்திலேயே காஷ்மீருக்கே முதல்வராகிற அளவுக்கு ICS படித்தவர். நீங்கெல்லாம் பயன்படுத்துகிற பிரஸ்டீஜ் குக்கர் கம்பெனி முதலாளி TT Krishnamachari Iyer, Gopalaswami Ayyangar, அப்புறம் முன்ஷி, 2 ஒருத்தர், ஒரு பாய். அதில் இருந்தவர் ஒரே ஒரு தாழ்த்தப்பட்டவர் தலைவராக இருந்து இதையெல்லாம் வரைந்து, நம்ம ஜெய்சங்கர் அழகா சொன்னார், உலக நாட்டு சட்டங்களை எல்லாம் படித்து இந்த மக்களுக்கு இந்த சனாதனத்திலிருந்து விடுதலையாவதற்கான ஒரு அரசியல் அமைப்பை நிறுவினார். அவர் எழுதிய எழுத்தைத்தான் நான் தொடக்கத்திலேயே சொன்னானே, புர்திவாலா அழகாக தன்னுடைய தீர்ப்புரையிலே சொல்லி இருக்கிறார். நண்பர்களே, அதாவது இந்த சட்டத்தை நாங்கள் எழுதி கொடுக்கின்றோம், இது நல்லவர் கையில் கிடைத்தால் மக்களுக்கு நன்மை கிடைக்கும். RN Ravi போல, அமித்ஷா போல, மோடி போல கேடானவர் கையில் கிடைத்து விட்டால் இது குரங்கு கையில் கிடைத்த பூமாலையாக மாறிவிடுமே என்று அம்பேத்கர் கடைசியில் எழுதுகிறார். அதைத்தான் புர்திவாலா தெளிவாக பதிவு செய்து தன்னுடைய தீர்ப்புரையில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படியானால் உங்களிடத்திலே நான் சொல்ல விரும்புவது, அம்பேத்கர் பிறந்த நாள் என்பது நாமெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடிக்குவோம் இல்லையா? குழந்தைகளுக்கு, நமக்கு நாமே மகிழ்ச்சி ஊட்டிக்கிறதுக்கு ஒரு கேக்கை வெட்டிட்டு அந்த அன்னைக்கு எதையோ ஒன்று சாப்பிட்டு அப்பா எல்லாம் வாழ்த்து சொல்லிட்டு என்ன கணக்கு வழக்கு பார்த்தோமா? அம்பேத்கருடைய பிறந்த நாள் அது போன்றது அல்ல, அல்ல, அல்ல. காங்கயத்தில் நின்று பேசுகிறோம். தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இருக்கிற காங்கயம் இன்றைக்கு இந்த நாட்டை ஒரு காரிருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, நாம் எல்லாரும் வாட்ஸ்அப்லேயே கணக்கு போட்டுக்கிட்டெல்லாம் இருந்தால் எல்லாம் நடந்து விடாது. 3 நாட்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் ஒரு இழவு போன்ற நிகழ்வு நடந்தது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற கட்சியில் இங்கே இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் இருந்தார்கள், இருப்பார்கள். எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி, ஜெயலலிதாவால் வழிநடத்தப்பட்ட கட்சி, மோடியா லேடியா என்று கேட்ட ஆளுமை கொண்டவர், 69% இடஒதுக்கீட்டை உறுதி செய்தவர். எல்லாம் இருக்கட்டுங்க, யாருக்காவது துணிச்சல் வருமா சங்கராச்சாரியாரை பிடிச்சி ஜெயிலில் ஓட்டு? எல்லாரும் நாங்கெல்லாம் ஜெயிலுக்கு போனால் சாப்பாடு நல்லதா கொடுன்னு தான் கேட்டோம், எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை. சங்கராச்சாரியார் ஜெயிலுக்கு போய் என்ன கேட்டான் தெரியுமா? ஆய் போகிறதுக்கு இலை கொடுன்னு கேட்டேன். ஆய் போகிறது இலையில தான் போவானான் சங்கராச்சாரி. என்னடா திமிர் உனக்கு? அப்படிப்பட்ட சங்கராச்சாரியை சிறையில் போட்டவர் ஜெயலலிதா. ஜெயலலிதாவையும் சிறையில் போட்டார்கள், அது வேறு. ஆனால் எதிர்த்து நின்றார். அப்படிப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆண்ட பரம்பரையில் வந்தவர்களெல்லாம் சேர்ந்து, ஆண்ட பரம்பரை இவங்கெல்லாம், பழனிசாமி, அந்த உதயகுமார், அந்த முனுசாமி, இவரெல்லாம் ஆண்ட பரம்பரை சத்திரியர்கள். ஏப்பா நீங்களடா சத்திரியர். அமித்ஷா வந்தார், எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, எங்கேயுமே பேசலீங்க. அவர் வந்தார், தமிழிசை விட்டு இளவுக்கு போனார், மயிலாப்பூரில் குருமூர்த்திங்கிற ஐயர் வீட்டுக்கு போய் அங்கே உட்காந்துக்கிட்டு நியாயம் பேசுகிறாங்க. பழனிசாமி கிரீன்வேஸில் இருக்கிற அரசு வீட்டில் உட்காந்துருக்கிறார். வாரையா இல்லையா? வாரணுங்க, ஏதோ ரெண்ட சொல்லுங்களேன்னு கேட்டு பார்க்குறார். நான் வந்துட்டு வடக்க சும்மா போக மாட்டேன் பழனிசாமி, அமித்ஷா சொல்கிறார். அது இந்தியில் சொல்கிறார், பழனிசாமிக்கு அது தெரியாது. அதை சொல்கிறதுக்கு ஒரு ஆள். நான் புறப்பட்டுன்னா நடக்கிறது வேறினார். வந்துடணுங்க. அவர் வந்து எப்படி உட்கார்ந்துருந்தார் பார்த்தீங்களா? எடப்பாடியார் சோலா ஹோட்டலில் அப்படியே அசையாத இடிச்சு வச்ச புளியாட்ட உட்கார்ந்துருக்கிறார். கெடாயை கொண்டுட்டு போய் நான் பண்ற அநியாயம் அது. தண்ணி போட்டு, தண்ணினா டாஸ்மார்க் தண்ணி அல்ல, மஞ்சள் தண்ணி போட்டு மாலை போட்டு கெடாயை துளுக்கிட்டு தாம்மா, வெட்ட சொல்லிட்டு தாம்மா கெடாய் டபக்குன்னு போட்டுறது. அது மாதிரி எடப்பாடியாரை கொண்டாந்து உட்கார வைத்து அறிவிச்சிட்டார் அமித்ஷா, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற மாபெரும் மக்கள் சக்தியை அமித்ஷா என்கிற கொடுங்கோலனிடம் அடமானம் வைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இனி தமிழ்நாட்டை காப்பது யார்? இந்த மக்களுக்கு வருகிற அநியாயங்களை நீட்டிலிருந்து, நாளைக்கு வருகிற தொகுதி வரையறுப்பில் வருகிற குறைபாடிலிருந்து காப்பதற்கு போராடுகிற இயக்கத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்பதுதான் அம்பேத்கர் பிறந்த நாள் செய்தி. நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மதிக்கிறோம். நிறைவு செய்வதற்கு முன் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இன்றைக்கு திருப்பூரில் நடந்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் அவர்கள் குமுறியிருக்கிறார். கண்ணன் என்கிற மாநகராட்சி உறுப்பினர் அழுதிருக்கிறார். இந்த நிலைமை வந்ததற்காக இப்படி லட்சோப லட்சம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள், மக்கள், இந்த அநியாயம் நடந்திருக்கிறது, கோயிலில் கெடாய் வெட்டியதைப் போல நம்முடைய கட்சியை பலி கொடுத்து விட்டார்கள் என்று நம்புகிற நேரத்தில்தான் நாம் ஒரு முடிவெடுத்தாக வேண்டும். இந்த மண்ணின் உரிமைகளை காப்பாற்றுவதற்கு அம்பேத்கர் வகுத்து கொடுத்த சனாதனத்துக்கு எதிரான இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்து இன்னும் உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கு நமக்கெல்லாம் கிடைத்த உரிமைகளை வைத்து கிடைக்க வேண்டிய உரிமைகளுக்கு போராடுவதற்கு நாம் இயங்குவதற்கு நமக்கான பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை இவைகளை எல்லாம் பாதுகாப்பதற்கு நாம் அம்பேத்கர் பிறந்த நாளில் உறுதியேற்பதென்பது வெற்று உறுதிமொழி அல்ல. திராவிட இயக்கத்தின் வரலாற்றின் தொடர்ச்சியில் இடதுசாரிகளோடு இணைந்து நிற்கின்ற இந்த கூட்டணியை பாதுகாப்பதும் ஆதரிப்பதும் தான் அம்பேத்கர் பிறந்த நாள் செய்தியாக சொல்லி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.